اللهم لك الحمد لك الشكر يا رحمن يا رحيم يا الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا خطايانا كلها يا رب العالمين. اللهم يا نور تنبرت بالنور والنور في النور نورك يا نور هذا الجلال والإكرام، ومتنا على دين الإسلام. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا رحيم المساكين. اللهم ازدنا ولا تنقصنا ولا أكرمنا ولا تحرمنا آسرنا ولا توسر علينا ورلنا ورل عنا برحمتك يا أرحم الراحمين. யா அல்லாஹ், யா ரப்பே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் சிறிய செய்த சிறிய பெரிய பாவங்களையும் நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ மன்னிக்கக்கூடியவன் நீ ஒருவன் மட்டும்தான் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய ஹலாலான ஹாஜத்துகளை நீ நிறைவேற்றி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து பாவங்களையும் நீ போக்கி விடுவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய குற்ற குறைகளை நீ மறைத்து விடுவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களையும் நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய உஸ்தாதுமார்கள் ஆசிரியர்கள் செய்த பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்கள் சொந்த பந்தங்கள் செய்த பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். உற்றார் உறவினர்கள் செய்த பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். இந்த உலகில் உள்ள முஸ்லிமான ஆண் பெண்கள் அனைவருடைய பாவங்களையும் நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த கஃபூரு ரஹீம், நீங்கள் யா அல்லாஹ் நீ இரக்கமுள்ள மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றாய் யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனாக இருக்கின்றாய் யா அல்லாஹ், மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றாய் யா அல்லாஹ். எங்களுடைய அனைத்து பாவங்களையும் நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து விடு யா அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் நீ ஒருவன் மட்டும்தான் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடமே பிரார்த்தனை செய்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடமே பிரார்த்தனை செய்ய வேண்டும் யா அல்லாஹ். பிறரிடம் கையேந்த கூடாது யா அல்லாஹ். அந்த இழிவான நிலையை விட்டு எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா ரப்பே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ், நான் நீ கொடுக்க தயாராக இருக்கின்ற யா அல்லாஹ். நாங்கள் எல்லாம் கேட்கறதற்கு வெட்கப்படுகின்றோம் யா அல்லாஹ். ஏனென்றால் எங்களுடைய பாவங்கள் எங்களை தடுக்கின்றது யா அல்லாஹ். யா ரப்பே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் இருந்து அந்த பாவங்களை ப பாவத்தின் பக்கம் நாங்கள் செல்லக்கூடாது யா அல்லாஹ். முழுக்க முழுக்க நன்மையான காரியங்களில் மட்டுமே நாங்கள் ஈடுபட வேண்டும் யா அல்லாஹ். அந்த நன்மையான காரியங்களில் எங்களுக்கு ஈடுபாடை கொடுப்பாயாக யா அல்லாஹ், ஆர்வத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். பாவமான விஷயத்தில் விட்டு எங்களை வெறுப்படைய செய்துவிடு யா அல்லாஹ். அதை அருவருப்பாக பார்க்க வேண்டும் யா அல்லாஹ். யா ரப்பே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை எங்களுடைய பார்வையில் கீழ்த்தரமானவராக காட்டுவாயாக, பிறருடைய பார்வையில் மதிப்பு மதிப்புடையவர்களாக காட்டுவாயாக யா அல்லாஹ். எங்களை இம்மையிலும் மறுமையிலும் கேவலப்படுத்தி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் எல்லாம் ஹலாலான முறையில் அதிகம் அதிகம் சம்பாதிக்க வேண்டும் யா அல்லாஹ். கண்ணியமான முறையிலே ஹலாலான முறையில் வசதிகளை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், பொருள் காசுகளை அதிகமாக நீ தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். அது அதை அந்த காசுகள் எல்லாம், அந்த பணங்கள் எல்லாம், அந்த பொருள்கள் எல்லாம் உன்னுடைய பாதையிலே செலவு செய்ய வேண்டும் யா ரஹ்மானே, யா ரஹ்மானே, யா அல்லாஹ். அந்த அந்த காசுகளை எல்லாம் உன்னுடைய பாதையிலே செலவு செய்ய வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய குற்ற குறைகளை பிடித்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், வறுமையில் எங்களை வாட்டி விடாதே யா அல்லாஹ். பஞ்சத்திலே போட்டு விடாதே யா அல்லாஹ். பட்டினி, நோய் போன்ற எல்லா அபாயங்களை விட்டு எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா ரஹ்மானே, யா அல்லாஹ், நாங்கள் எல்லாம் இருபத்தி ஐந்து நோன்பை கடந்து விட்டோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரமலானை முடிய அந்த ரமலானுடைய முடிய அந்த நேரம் வந்து விட்டது யா அல்லாஹ். இறுதி தருணத்திலே அமர்ந்திருக்கின்றோம் யா அல்லாஹ். இன்னும் சில நாட்களிலே பெருநாளை அடைந்து விடுவோமே யா ரஹ்மானே யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த பெருநாளுடைய நாட்களில் நாங்கள் எல்லாம் மகிழ்ச்சியோடு சொந்த பந்தங்களோடு சேர்ந்து வாழ வேண்டும் யா அல்லாஹ். இருபத்தி அஞ்சு நோன்பு பூர்த்தியாகி விட்டது யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதில் ஏதாவது குற்றக்குறை இருந்தாலோ அதை நீ மன்னித்து விடுவாயாக யா அல்லாஹ். அதை மறைத்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த அனைத்து நோன்புகளையும் நீ கபூல் செய்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த இருபத்தி ஐந்து நாட்களிலே யா அல்லாஹ் குர்ஆன், திக்ரு, துவா போன்ற அனைத்து உபரியான வணக்கங்களில் நாங்கள் ஈடுபட்டிருந்தோம் யா அல்லாஹ். இன்னும் சில காலம் இருக்கின்றது யா அல்லாஹ். இன்னும் நாலு நாள் அஞ்சு நாள் தான் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த நோன்புகளை நாங்கள் சரிவர செஞ்சு அதில் முழுக்க முழுக்க குர்ஆனை ஓதணும் யா அல்லாஹ். முழுக்க முழுக்க திக்ருகளை செய்யணும் யா அல்லாஹ். உன்னுடைய நினைப்பிலே நாங்கள் இருக்கணும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதை போன்ற அந்த பிற மாதங்களிலும் யா அல்லாஹ், இந்த மாதத்தில் நாங்கள் எப்படி துவா திக்ரு உன்னை உன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தோம், உன்னையே நினைவு கூறிட்டு இருந்தோம், உன்னை உன் பக்கமே தொழுவக்கூடியவர்களாக இருந்தோமே யா ரப்பே யா அல்லாஹ். அதனின் காரணமாக மற்ற மாதங்களிலும் அதை செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா ரப்பே யா ரஹ்மானே, இரக்கமுள்ள கருணை உள்ள நாயகனே யா அல்லாஹ், எங்களை பாவமன்னிப்பு கேட்பவர்களில் ஒருவராகவும் மன நிறைவு கொண்ட நல்லடியார்களில் ஒருவராகவும் உனது நே உன்னுடைய நெருங்கிய நேசர்களில் ஒருவராகவும் எங்களை ஆக்கி அழகு பார்ப்பாயாக யா அல்லாஹ். நாங்கள் முழுக்க முழுக்க கலாம் ஷரீஃபை ஓதியவர்களாக இருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒரு நாளைக்கு மூணு ஜுசுன்னு சொல்லிட்டு முப்பது நாளில் மூணு குர்ஆனை முடிக்கலான்னு இருக்கின்றோம் யா அல்லாஹ். அந்த அந்த குர்ஆனை சரிவர ஓதக்கூடிய அந்த பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். பொடும்போக்கு அதில் எங்களை காட்டு செய்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதில் எங்களுக்கு ஒரு ஈடுபாடு கூடிய யா அல்லாஹ். பிற மாதங்களிலும் அந்த குர்ஆனை நாங்கள் எடுத்து ஓதணும் யா அல்லாஹ். ரமலானுக்கு எடுத்தா திரும்பி ரமலானுக்கு தான் எடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலை எங்ககிட்ட இருக்கிறது யா அல்லாஹ். இந்த இழிவான நிலையை விட்டு எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். முழுக்க முழுக்க குர்ஆனிலே நாங்கள் ஆர்வம் உடையவர்களாகவும் இந்த குர்ஆனை மரணம் செய்யக்கூடிய ஒரு நபராக எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். ஹாஃபிலாக ஹாஃபிலாக எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இறை நேசர்களை மதித்து வாழக்கூடிய அந்த பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். நாங்கள் எல்லாம் நல்லடியார்களாக ஆக வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு பயம் வேண்டும் யா அல்லாஹ். உன்னுடைய விஷயங்களில் எங்களுக்கு அதிகமான அந்த பயத்தை தந்து விடுவாயாக யா அல்லாஹ். இரக்கமுள்ள கருணை உள்ள நாயகனாக இருக்கின்றாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் மீது நீ இரக்கத்தை புரிவாயாக யா அல்லாஹ். எங்களின் பாவத்தின் காரணமாக எதையும் நீ தடுத்து விடாதே யா ரப்பே யா ரஹ்மானே யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடமே நாங்கள் துஆ கேட்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுடைய விரோதிகளாக இருக்கின்றார்கள் யா அல்லாஹ். அவர்கள் எங்களிடம் ஏதேனும் வந்தால் அவர்களையும் நாங்கள் மதித்து வாழக்கூடிய அந்த பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ யார் யாரெல்லாம் நேசிக்கிறையோ யா அல்லாஹ் அவர்களையும் நாங்கள் நேசிக்க வேண்டும் யா அல்லாஹ். உன் உன்னை யார் யாரெல்லாம் வெறுத்து வாழ்கிறாங்களோ யா அல்லாஹ், நீ யார் யாரெல்லாம் எந்த கூட்டத்தை நீ வெறுக்கின்ற யா அல்லாஹ் அவர்களையும் நாங்கள் வெறு வெறுக்கணும் யா அல்லாஹ். யா ரப்பே யா ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்களும் அவர்களோட சேர்ந்து அந்த அழிச்சாட்டியம் செய்யக்கூடாது யா அல்லாஹ். யா ரப்பே ரஹ்மானே, உன்னுடைய தௌபாவுடைய இந்த தௌபாவுடைய இந்த இஃப்தாருடைய வேலையில நாங்கள் எல்லாம் இருக்கின்றோம் யா அல்லாஹ். இந்த நே- இந்த நேரம் என்பது துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரமாக இருக்கிறது யா அல்லாஹ். நாங்கள் எல்லாம் நோன்போற்ற நிலையிலையும் முக ஒரு தளர்ச்சியான நிலையிலையும் உன்ன உன்னிடத்துல கையேந்திருக்கின்றோம் யா அல்லாஹ். நீ யார் கையையும் வெறும் கையாட அனுப்புவனா நீ இருக்க மாட்டா யா அல்லாஹ். உன்னுடைய கஜானில உன்னுடைய கஜானாவிலிருந்து நீ அள்ளி அள்ளி கொடுக்குற யா அல்லாஹ், அது குறையவே குறையாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த குறையாத கஜானிலிருந்து எங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை கண்ணியமானவர்களாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எந்த ஒரு தீய பேச்சுகளை விட்டும் நாங்கள் தவிர்ந்திருக்கணும் யா அல்லாஹ். எந்த ஒரு வீணான பே வீணான வே வே விஷயத்திலும் வீணான பேச்சுகளையும் நாங்கள் தலையிடக்கூடாது யா அல்லாஹ். முழுக்க முழுக்க தீன் ரசூல் அல்லாஹ் சார்ந்த விஷயங்களை மட்டும் நல்ல விஷயங்களை பற்றி நாங்கள் பேச வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய இறுதி நல் முடிவாக இருக்க வேண்டும் யா அல்லாஹ். எங்களுடைய முடிவு நல்லா இருக்கணும் யா அல்லாஹ். க மரணிக்கிற தருவாயில யா அல்லாஹ் உன்னை நினச்சி கொண்டு உன்னுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை தூதராக ஏற்றுக்கொண்டு அந்த ஈமானோடு மரணிக்கக்கூடிய அந்த பெரும்பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் ஏற்றி வாழ்கின்றோம் யா அல்லாஹ். உன்னையே நாங்கள் நினைத்து வாழ்கின்றோம் யா அல்லாஹ். எங்களுடைய கைகளை நீ வெறும் கைகளாக ஆக்கி விடாதே யா அல்லாஹ். ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தன் வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். வஸல்லம் அலா தஆலா கைர ஹல்கி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மஈன். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.